ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான் பிள்ளைங்களா. ஆனால் அதில் உள்ள உண்மையான நோக்கம் பாருங்களேன். நாம் எப்போவுமே கிறிஸ்தவர்களாகிய நாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் தோமா மாதிரி அனுபவிச்சா தான் ஆண்டவர் இருக்காருன்னு நம்ம நம்புவோம். நம்முடைய குணாதிசயங்களில் ஆண்டவருக்கு முழுமையான இடம் கொடுத்தோமான்னு பார்த்தா அது இல்லவே இல்லை. நம்ம 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் தெரியும் உங்களுக்கு. எலியா என்ன பண்ணுறாரு, ஆகாப் ராஜாவை நோக்கி இனிமே மழையும் பெய்யாது பனியும் பெய்யாதுன்னு சொன்ன உடனே ஆகாப் ராஜாவுக்கு கோபம் வந்து அவரை கொலை செய்ய தேடுறாரு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன ஆகுது, நீ வந்து என்ன பண்ண, இங்கே இருக்காத, நீ போயிரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் போனார். கேரீத் ஆற்றங்கரையில் இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரிஞ்சது தான். கேரீத் ஆற்றங்கரையில் இருந்தார், காகம் அவரை போஷித்தது. உலகத்திலேயே திருட்டு பறவைனா காகம்தான். ஆனால் அந்த பறவைக்கிட்டே கொடுத்து போஷிக்க சொல்கிறார். அதுவும் திருடாம அந்த உணவை அது போஷிக்காம ஆண்டவர் கட்டளைக்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காகம் ஆண்டவர் கட்டளைக்கு கொண்டு வந்து கீழ்ப்படிஞ்சு எலியாவை போஷிக்குது. இன்னொரு முறை என்ன பண்ணுறாரு, அவர் வந்து சாரிபாத் ஊருக்கு போகிறாரு. அங்கே ஒரு அம்மா விதவை, அவங்க தன்னுடைய ஒரே மகனுக்காக ஒரு ரொட்டியும் கொஞ்சம் எண்ணெயும் செய்து அடுத்த வேலைக்கு நம்ம இறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, ரெடி பண்ணி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எலியா அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட எனக்கு ஒரு ரொட்டி செய்து கொடு அப்படின்னு சொல்கிறப்போ அங்கே என்ன ஆகுது, எலியாவுக்கு ரொட்டி செய்து தராங்க. அவர் ஆண்டவரின் பேரிலே கட்டளையிட்டு அந்த வீட்டில் எண்ணெயும் மாவும் செலவழியாத அளவுக்கு அநேக ஆசீர்வாதங்களை அந்த குடும்பத்துக்கு தந்துட்டு போகிறாரு. ஒரு சமயம் தன்னுடைய ஒரே மகன் இறந்து போகிறான். இந்த விதவை தாய்க்கு சொல்கிறாங்க, உங்களை நான் உண்மையான தேவனுடைய மனுஷன் நினச்சனே, உங்களுக்கு என் வீட்டில் இடம் கொடுத்தனே, என் மகன் இறந்து போயிட்டானேன்னு கண்ணீர் சிந்துறப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, பிள்ளைங்களா, கர்த்தாவே இவங்க எனக்கு நல்லது பண்ணாங்க, நீங்கள் எனக்கு நல்லது செய்தீங்க, ஆனால் இந்த குடும்பத்தில் இந்த மகன் இறந்து போயிட்டது எனக்கு மிகவும் கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எலியா என்ன பண்ணுறாரு, பிள்ளையை எடுத்து மேல் வீட்டு அறையில் அவனை மேல் வீட்டு அறையிலேருந்து கீழ் அறைக்கு கொண்டு வந்து அவன் தாயினிடத்தில் என்ன பண்ணுறாரு, கொடுத்து, பார் உன்னை உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாருங்க, எலியாவால் அங்கே அவ்வளோ பெரிய அற்புதம் நடக்கணுன்றது தான். அப்போ தான் அந்த தாய்க்கே உணர முடியுது. எப்படின்னா, அந்த ஸ்திரீ எலியாவை பார்த்து என்ன சொல்கிறாங்க? நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன். இதுதான் பிள்ளைங்களா எனக்கு கஷ்டமான வார்த்தை. என்னன்னா, எலியா உன்னுடைய மழை பெய்யும் காலம் மட்டும் எண்ணெயும் மாவும் குறைந்து போவாதுன்னு ஏற்கனவே சொன்னார். அதை கட்டளையிட்டார். பக்கத்து வீட்டிலலாம் பாத்திரம் வாங்கிட்டு வந்து எண்ணெயை நிரப்புனாங்க. அப்போ தெரில அந்த அம்மாவுக்கு அவர் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு. தன்னுடைய உயிருக்குயிரான மகனை பிழைக்க வைக்கிறப்ப தான் அவங்களுக்கு உண்மையான மனுஷன் தெரியுது. நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்படி தானே பிள்ளைங்க ஆண்டவரை நம்பாமல் இருக்கோம். அப்படித்தானே குட்டீஸ்? அப்படி இருக்கவே கூடாது. பாய் குட்டி.